வணக்கம். NEWS 4 செய்திகள். ரூபாய் 66.78 கோடி மதிப்பீட்டில் செம்பரம்பாக்கம் குடிநீர் சுத்திகரிப்பு நிலைய வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் செம்பரம்பாக்கம் நீர் சுத்திகரிப்பு நிலைய பணிகள் ஆய்வு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு 20.08.2025 புதன்கிழமை அன்று ரூபாய் 68.78 கோடி மதிப்பீட்டில் செம்பரம்பாக்கம் நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து பூவிருந்தவல்லி புறவழிச்சாலை சந்திப்பு வழியாக கோயம்பேடு வரையிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ள இரண்டாவது பிரதான குடிநீர் குழாய் பரிசோதனை ஓட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அவர்களுடன் இணைந்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது இந்த சுத்திகரிப்பு நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அதிகாரிகளிடம் விரிவாக கேட்டறிந்தார். இந்த நிகழ்வில் பூவிருந்தவல்லி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி, ஆவடி மாநகராட்சி மேயர் ஜி. உதயகுமார், பெருநகர சென்னை மாநகராட்சி துணை மேயர் மு. மகேஷ்குமார், சென்னை குடிநீர் வாரியத்தின் மேலாண் இயக்குனர் டாக்டர் டி.ஜி. வினய், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு. பிரதாப், சென்னை குடிநீர் வாரிய செயல் இயக்குனர் கௌரவ் குமார், ஆவடி மாநகராட்சி ஆணையர் ரா. சரண்யா, சென்னை குடிநீர் வாரியத்தின் பொறியியல் இயக்குனர் டி. மைதிலி, தலைமை பொறியாளர் ஓ. பர்வீஸ், மேற்பார்வை பொறியாளர் வி. சிவக்குமார் ஆகியோருடன் நகராட்சி தலைவர்கள், நகராட்சி ஆணையர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.